ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. கொஞ்சம் கிராசரிஸ் எல்லாம் வாங்கணும். இந்தியாவிலேருந்து இப்போ தான் வந்தனால கிராசரிஸ் எதுவும் இல்லை, vegetables fruits எதுவும் இல்லை. அது வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். அப்புறம் காரில் போன உடனே குட்டீஸ் எப்பவும் போல் அவங்க ரவுடித்தனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் காரில் பெட்ரோல் கம்மியாக இருக்குன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அப்புறம் போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு போகலான்னு அங்கே போயிட்டோம். அப்புறம் குட்டீஸ் வந்து அங்கே வேலை செய்கிறவங்கள பார்த்து மாமா மாமா கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்தியாவிலேருந்து இப்போ தான் வந்தனால அவங்க இன்னும் நம்ம ஊர் எஃபெக்ட்லேயே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு புரியாதனால அவங்களும் சிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் மேக்ரோ தாங்க போயிருந்தேன். ஆல்ரெடி நான் மேக்ரோவில் எடுத்த வீடியோ போட்டிருக்கிறேன். அப்புறம் போயிட்டு ரெண்டு பேரும் இந்த இதெல்லாம் உட்கார வச்சங்காட்டி ரெண்டு பேரும் ஒரே சண்டை, நான் உட்காரணும் நீ உட்காரணுன்ட்டு. அப்புறம் கேக் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். அப்புறம் நான் கேக் செக்ஷனில் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கேக் நான் வீட்டிலையே செஞ்சு கொடுப்பேங்க. அதனால் பெருசாக வாங்கி அந்தளவுக்கு வாங்கி கொடுக்கறதில்ல. அப்புறம் நிறையா ஐட்டம் வந்துருச்சுங்க, புதுசு புதுசாக இருந்துச்சு. நாங்கள் எதுவும் ஸ்நாக்ஸ் அந்தளவுக்கு வாங்கலை. ப்ரெட்டு வந்து அப்பப்போ டீயில் தொட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அப்புறம் அதை வாங்கிட்டு கொஞ்சமாக fruits, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி எப்போவுமே பசங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ஊரில் அந்தளவுக்கு கிடைக்காது இல்லைங்களா. அதனால் இங்கே கிடைக்கிறனால எப்போவுமே மேக்ரோ வந்தால் அது வாங்காமல் போகிறதே இல்லை. ஆப்பிள் வெரைட்டிஸ்லேயே நிறைய இருந்துச்சுங்க. அப்புறம் நாங்கள் ரெகுலராக வாங்குகிற ஆப்பிள் மட்டும் எடுத்துக்கிட்டோம். இந்த ஆப்பிள் வந்து குட்டீஸ்க்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப புளிக்காது. அப்புறம் ஆப்பிள் எடுத்துக்கிட்டு வெயிட் பார்க்குற செக்ஷனுக்கு போயிட்டேங்க. அங்கே ரே குட்டி தான் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தா. அவங்க அந்த பில் போட வச்சுருப்பாங்கள்ல, அதை எடுத்துக்கிட்டு அது வேணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் வந்து இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சமாளிக்க முடியாது சாமின்னு சொல்லிட்டு இங்கேருந்து எப்படியாவது இவனை கடத்திடணும்னு பில் போட்டுட்டு, சே பில் போட்டுட்டு இல்லைங்க, வெயிட்டை செக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். அப்புறம் இங்கே மஷ்ரூம் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரிலங்க. நிறைய சூப்பில் எல்லாம் போட்டு பார்த்துருக்குறேன். நிறையா குட்டி குட்டி மஷ்ரூம் இந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த பட்டன் மஷ்ரூம், அப்புறம் வந்து அந்த கொடை மஷ்ரூம்னு சொல்லுவாங்க, அது மட்டும்தான் நாங்கள் எப்போவுமே ரெகுலராக வாங்கிட்டுருக்கோம். அப்புறம் குட்டி பசங்க வந்து கொஞ்சம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. லக்ஷன் வந்து K F C தான் வேணும்னு சொல்லி கேட்டான். K F சியில் சாப்பிட்டு இப்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சுங்க. ஊரில் போய் எங் இப்போது நான் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்கள் ஊரில் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அப்புறம் சரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அவனை சா கட்டிட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டோம். போயிட்டு அவன் கேட்ட ஐட்டம் தான் ஆர்டர் பண்ணோம். அவங்களுக்கு பிடிச்சதை இப்போ நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. அப்புறம் நான் எனக்கு ரைஸ் தான் வேணும்னு கேட்டிருந்தேன். நம்மளுக்கு எங்கே போனாலும் சோறு சோறு தான் வேணும் அப்படிங்கிறோம். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி வெறும் சிக்கனும் ரைஸும் சாப்பிட்றதெல்லாம் சுத்தமாக பிடிக்கலைங்க. எப்போவுமே நம்ம ஊரில் சாப்பிட்டு குழம்பு ரசம் பொரியல் தயிர் அப்படின்னு இப்போ இது ஆப்ஷன் இல்லாமல் சாப்பிட வேண்டியதாக தான் இருக்குது. சாப்பிட்டு கொஞ்சமாக அந்த ஸ்பைசி சிக்கன் அது கொஞ்சம் பிடிக்குங்க. சாப்பிட்டு நல்லா காரமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாள் காரமே சாப்பிடாம இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப காரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ரேய்க்குட்டி வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டான், அவன் சும்மா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் சாப்பிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நல்லா மழை வர மாதிரி இருந்துச்சுங்க. ட்ரெஸ்ஸு எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி காய போட்டிருந்தேன். அப்புறம் மழையில் நனைஞ்சிருச்சுன்னா திரும்ப காயறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு நான் கார்லேருந்து வேக வேகமாக வீட்டுக்கு ஓடிட்டேங்க. பார்த்தா நல்லாவே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ thailandல ரீசெண்டாக மழை வந்துட்டே தாங்க இருக்குது. இந்த ஒன் மந்த்தாகவே மழை தான். நல்லா இருந்துச்சுங்க கிளைமேட்டு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.